ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம். ceylon jodi சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
முதல்ல எங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே புது வருட நல்வாழ்த்துக்களை ceylon jodi சார்பாக சொல்லிக்கொள்கிறோம்.
இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே மிக சிறப்பான வருஷமாக இருக்கணும் என்று எங்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ. வழமையாக வெளியில் போய் வீடியோஸ் எல்லாம் எடுத்து போகிறது வழமை. இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக இருந்து சில முக்கியமான விஷயங்களை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து கொமெண்ட்லையும் சரி, எங்களோட மெசேஜ்லேயும் சரி, கால்லையும் சரி நிறைய விஷயங்களை கேட்டவை. என்னென்ன விஷயம்னு சொன்னால், நீங்கள் ரெண்டு பேருமே யார், உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையிலான அந்த உறவு முறை என்ன, நீங்கள் ரெண்டு பேருமே லவ்வர்ஸா, திருமணம் செய்து விட்டீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை எங்களோட கேட்டிருந்தீங்க.
உறவு முறை.
அதுக்கெல்லாமே சேர்த்து ஒரு பதிலளிக்கக்கூடிய ஒரு காணொலியாக தான் இந்த வீடியோ அமைய போகுது.
எங்களுக்கு இடையிலான உறவு முறை என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடக்க போகுது.
திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த விஷயங்கள் நடக்க, திருமணம் நடக்கிற அந்த காலப்பகுதியில் உங்களோட நாங்கள் கட்டாயம் பகிர்ந்து கொள்வோம். எனக்கு சின்ன வயசுல இருந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி விருப்பம். என்ன எங்களோட எங்களோட சொந்தக்காரர் வெளிநாட்டில் ஒருத்தரும் இல்லை. ஆனாலும் எனக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி ஆசை. அது ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து திருமணத்தை திருமணம் அந்த காரணத்துக்காக போகிறண்டாலும் சரி, ஒரு ஆசை வந்து சின்ன வயசுல இருந்தது. ஆனால் இனி அது நிறைவேறுமான்னு சொல்லி கேட்டால் இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏண்டா இப்படி ஒரு சம்பவத்துக்குள்ள நாங்கள் தெரியாமல் மாட்டிக்கொண்டு விட்டேன்.
தெரியாம வந்து மாட்டிட்டீங்க.
அது இந்த விதி, என்ன செய்யறது. சரி, இப்போ எங்கட ரெண்டு பேருக்கு முடியலான அந்த அன்பு பரிமாற்றம் எப்போ தொடங்கினதுன்னு சொன்னால், நாங்கள் ஸ்கூல் படிக்க
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தொடங்கினது.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நான் ஏ லெவல் படித்து கொண்டிருந்தேன். ஏ லெவல் முதலாவது வருஷம். அப்போ தான் நான் ஏ லெவல் படிக்கிற முதலாவது வருஷம். லோஜி வந்து ஓஎல் படித்து கொண்டு எங்களோட ஸ்கூலில் படிக்க தான் எங்களுக்கு ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த அன்பு பரிமாற்றம் தொடங்கினது.
நான் ஓ லெவல் படிச்சு கொண்டிருந்தேன்.
ஏ லெவல் படிக்கிற அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அந்த காலப்பகுதியில் பொதுவாக ஸ்கூல் வழியாக எல்லாருக்குமே தெரியும், அந்த மாணவர் முதல்வர் என்ற ஒரு இதை ஒன்று கொடுப்பாங்க, குடிப்பினம். அப்போ அந்த மாணவர் முதல்வருக்கு ஒரு பொறுப்பு ஒன்று கொடுத்துருப்பினா, இப்போ நார்மலாக வகுப்பறையை பார்க்கணும், மாணவர்களை பார்க்கணும்னு சொல்லி ஒரு பதவி ஒன்று கொடுத்துருப்பினோம். அப்படி எனக்கு எங்களோட ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிரின்சிபல் ஆஃபீஸுக்கு மேலே இருக்கக்கூடிய வகுப்பறைகளை பார்க்கணுமென்ற ஒரு பொறுப்பு தான் எனக்கு தந்திருந்தது.
அந்த பொறுப்பு வந்து எங்களோட கிளாஸுக்கு, எங்களோட ஹோலுக்கு இவர் தான் அந்த பொறுப்பு எடுத்து வந்தார்.
அப்போ இவங்களோட கிளாஸ்ன்றபடியாக நான் அடிக்கடி லோஜின்ற வகுப்புக்கும் போகிறது வளமையாக போச்சு. ஆனால் ஒரு நாலஞ்சு மாசமாக லோஜி நானும் பார்த்து கொண்டு சிரிக்கிறது, பார்த்து பார்த்து சிரிக்கிறதும் அப்படி தான் போய் கொண்டு இருந்தது. இன்னொரு என்ன முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொன்னால், லோஜி வந்து பள்ளிக்கூடத்துல விடிய தேவாரம் படிக்கிறது, பின்னேரம் அதுக்கு பிறகு ஸ்கூல் விடுற நேரம் அந்த பாடசாலைக்கு இதை படிக்கிறது எல்லாம் லோஜியில செட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை தான் பார்த்துக்கொள்ளும். அப்போ லோஜிக்கு என்ன வேலைன்னா அந்த தேவாரம் எல்லாம் படிச்சுட்டு கடைசியா சுருதி படியை தூக்கி கொண்டு சங்கீத அறைக்கு வைக்கிறதுன்னு சொல்லி ஆள் போகும். நான் என்ன செய்வேன்னா ஏழு ஏழு வகுப்புக்கு இருந்து அந்த ஜன்னல்ல நெட் அந்த கம்பியால நெட் மாதிரி அடிச்சிருக்கு, அதுக்கால பார்த்து லோஜியை பார்த்து சிரிக்கிறதுமா கொஞ்ச காலம் அப்படியே போய் கொண்டிருந்தது.
நீங்க மட்டும் திரும்பா நீங்க நான் கேண்டீனுக்கு போனா கேண்டீனுக்கு வர்றது, தண்ணி பைப்புக்கு தண்ணி தண்ணி குடிக்க போனா தண்ணி குடிக்க வர்றது, நான் எங்க போனாலும் பின்னாடி தானே சுத்தி கொண்டு இருந்தீங்க.
சரி, அது வளமை தானே. அப்படி அப்படியே போய் கொண்டிருந்தது. எங்க அந்த ஒரு கொஞ்ச காலம் அப்படி போய் கொண்டிருந்தது. இருந்தாலும் லோஜி பார்த்து சிரிக்கிறாள், அப்படி இப்ப என்ன பார்க்கிறாள்ன்றோடனே ஒரு புழுவம் ஒன்று எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் இருந்தது. ஆனா லோஜி என்னத்துக்காண்டி லோஜியை பிடிச்சேன்னு சொல்லி இது வரைக்கும் தெரியல, எனக்கும் தெரியாது. லோஜி கேட்ட மாதிரி கேட்டு லோஜிக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
ஆனா அப்படியே போய் கொண்டிருந்தது. இப்படி போனா மட்டும் காணுமா? இப்ப நான் என் மனசுல இருக்கிறத என்ன எனக்கு இந்த விஷயத்த நான் லோஜிக்கு சொல்லணும். ஆனா லோஜிட்ட போய் கதைக்கிறதுக்கு எனக்கு பயம், நேரடியா போய் சொல்றதுக்கு பயம். அப்ப நான் என்ன செய்யறேன்னா லோஜியின் ஃப்ரெண்ட் ஒருத்திட்ட போய் சொன்னேன், இப்படி லோஜி எனக்கு பிடிச்சிருக்கு, லோஜிக்கு என்ன மாதிரி, லோஜிக்கு அவனோட நிலப்பாடு என்ன மாதிரின்னு சொல்லி அவனோட ஃப்ரெண்டிட்ட சொல்லிவிட்டேன்.
அவள் வந்து என்னிட்ட சொன்னாள், இப்படி இந்த அண்ணா கூட பிடிச்சிருக்கா உனக்கு ஓகேயா என்ன மாதிரி. அப்புறம் அந்த டைம் கேட்கல, எனக்கு திடீர்னு கேட்க எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. அப்ப நான் எனக்கு இப்போதைக்கு அந்த ஐடியாவும் இல்லை, நான் அப்புறம் சொல்றேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன்.
அப்படியே ஒரு ஒரு மூன்று நாலு நாளைக்கு பிறகு எங்களோட ஸ்கூல்ல இருக்கிற தண்ணி பெப்படியில இவ எல்லாம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் டீம் எல்லாமே வந்து தண்ணி குடிச்சு இருக்கு. நான் அந்த சொல்லிவிட்டேனே லவ் பண்றேன் அந்த பிள்ளைகிட்ட சொல்லிவிட்டேன். அந்த பிள்ளைகிட்ட கேட்டு என்ன மாம் லோஜி என்று கேட்க லோஜி அதுக்கு பிறகு லோஜி சொல்லுவார்.
நான் தண்ணி பைப்பில் கை கழுவிட்டு இருக்கோம், சாப்பிட்டு வந்து கை கழுவிட்டு இருந்தேன். அவள் வந்து அந்த அண்ணா வந்து கேட்குற, நீ என்ன சொல்றாயா, என்ன முடிவா வந்து நான் சிரிச்சுட்டே தலையாட்டினேன். அப்போ அவள் வந்து அவர்கிட்ட சொல்லி இவர்கிட்ட இவர் அங்காள இவர்கிட்ட சொல்ல இவர் பிறகு சிரிச்சுட்டு அப்படியே போறாரு. அப்படியே
அப்படியே போனது. சரி, அப்ப அப்ப அதுலயே தெரியும் லோஜிட்ட லோஜிக்கு எனக்கு ஓகே என்ன மாதிரி எனக்கு தெரியும். ஆனா லோஜி வந்து நான் இடையே ஸ்கூல்ல அந்த பாக்குற நேரம் இடையில சில நேரம் லவ் you சொன்னாலும் லோஜி அதுக்கு பதில் நான் சொல்ல மாட்டேன். பார்த்துட்டு சேம் டு you மட்டும்தான் சொல்லிட்டு போவார். அது இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்படியே போய் கொண்டிருந்தது. இப்படி இருக்கீங்க என்ன உங்களுக்கு லோஜிக்கு ஓ லெவல் எக்ஸாம் கிட்ட வந்து கொண்டிருந்தது. ஓ லெவல் எக்ஸாம் நடக்க போற அந்த காலப்பகுதியில. அப்ப என்ன நடந்ததுன்னா ஸ்கூல்ல என்னன்றோ தெரியல, ஸ்கூல்ல பிரின்சிபல்கிட்ட இந்த கதை போயிட்டு இப்போ லோஜிக்கும் எனக்கும் ஏதோ ஏதோ இருக்காமன்ற மாதிரியான ஒரு கதை பிரின்சிபல்கிட்ட போட்டு. அப்போ பிரின்சிபல் என்ன கூப்பிட்டார் ஒருக்கா. கூப்பிட்டு என்ன இப்படி ஏதோ பிரச்சனை போய் கொண்டிருக்கான் தனுஷன்டா. எனக்கு ஒரு மாதிரி போயிட்டு, ஏன்டா ஸ்கூல்ல பிரின்சிபல்கிட்ட கூப்பிட்டு கதைக்கிறேன்னு சொன்னா அந்த காலத்துல எவ்வளவு பயமா இருக்குமேண்டா. பிரின்சிபல்கிட்ட சொன்னா எங்கன வீட்டை சில நேரம் சொல்லிடுவார் பிரின்சிபல், ஏதாவது முக்குத்தரமான முடிவுகள் எடுத்து சில நேரம் தண்டனையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது.
சார் அப்படியே கூப்பிட்டுட்டு சும்மா நார்மலாக விசாரிச்சுட்டு, ஏன்னா நாங்கள் அந்த ஏ லெவலில் இருக்கிறபடியா ஏதோ நாங்கள் விளங்கி செயற்படுவோம்ன்றதால ஒரு சில விஷயத்தை சொல்லிட்டு அப்படியே சார் விட்டுட்டார்.
இப்படியே போய்கொண்டிருக்கல ஓஎல் எக்ஸாம் டைம் வந்துட்டு அப்போ எங்களுக்கு ஸ்டடி லீவ் விட்டுட்டாங்க. பிறகு ரெண்டு பேரும் பார்க்கறதும் இல்லை, கதைக்கிறதும் இல்லை.
ஓ அப்போ அந்த காலப்பகுதியில் வந்து ரெண்டு பேர்கிட்டையுமே ஃபோன் இருக்கையில், வேறு லோஜி பாவிக்கிறதுக்கோ இல்லை நான் பாவிக்கிறதுக்கோ ஃபோன் இருக்கையில், வீட்டில் ஃபோன் இருக்கும். ஆனால் அதை அதை வச்சு கொண்டு லோஜியோட கதைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள்
அதுக்கெல்லாம் எனக்கு பயம்.
மிக குறைவாக இருந்தது. ஆனால் லோஜி என்னன்னு சொன்னால் ஏ லெவல் ஓ லெவல் எடுத்துட்டு கிளாஸுக்கு போகிற மூட்டம் இந்த ஓ லெவல் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வர முன்னம் கிளாஸுகள் தொடங்கிடும், ஏ லெவலுக்குரிய கிளாஸுகள் தொடங்கிடும். அப்போ ரோட்டால் சைக்கிளில் போய் லோஜியை பார்க்கறதும் இடைக்கு வந்து என்ன செய்ய மாட்டா,
ஏதாவது ஒரு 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 ரெண்டு வார்த்தை மூன்று வார்த்தை கேட்டு போயிடுவாரு. நானும் அதுக்கு பதில் சொல்லிட்டு போயிடுவேன். அவ்வளோதான் எங்கட கதை.
அது என்ன ரோட்டில் கதைக்கிறபடியா பெருசாக நிறைய விஷயங்களை ரோட்டில் கதைச்சு கொள்ளல. ஏன்னா வீட்டில் அவங்க வீட்டில் பார்த்தாலோ இல்லை எங்க வீட்டில் பார்த்தாலோ கதைச்சு கொள்ளாத ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துரும்ன்றதால கதைக்க இயலாத ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் இப்போ நாங்கள் என்ன செய்தோம்னு சொன்னால், பொது பொதுவாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தெரியும், இந்த அந்த காலத்துல காதல் கடிதங்களை பரிமாறிக்கொண்ட சில விஷயங்கள் ஞாபகம் வரும்.
அந்த காலத்துல
நாங்களும் அப்படித்தான் இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு அந்த காலப்பகுதியில் இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்த காலப்பகுதியில் நாங்கள் என்ன சொன்னாங்க, லவ் லெட்டர் தான் கொடுத்து கொண்டு தெரிஞ்சாங்க. லவ் லெட்டர் எழுதுறதும் லோஜி கிளாஸுக்கு போய்க்கு நைஸாக கொண்டு வந்து பக்கத்தில் கொடுத்துட்டு சைக்கிள் எடுத்து கொண்டு போகிறதும்
இல்லாட்டி ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டு வர்றது அப்படியே.
ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து விடுறது என்று சொல்லித்தான் கொஞ்சம் காலம் போய் கொண்டிருந்தது. அப்போ அவர் அதுக்கே ஒரு பெரிய ஒரு தொகையான கடிதம் வந்து சேர்ந்தது ரெண்டு பேருக்குமே. அப்படி இருக்கிற காலப்பகுதியில் லோஜிக்கு ஓ லெவல் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வரப்போகுது. அப்போ நான் அந்த நேரத்தில் வந்து நான் திருகோணமலையில் நான் ஒரு வேலியார் வேலை நான் திருகோணமலைக்கு போறேன். எனக்கு ஏ லெவல் எல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏ லெவல் நடக்கிற ஓ ஏ லெவல் நடக்கிற அந்த காலத்தில் நான் திருகோணமலையில் ஒரு வேலையார் வேலை போய் நிற்கிறேன். அப்போ லோஜியோட கதைக்கல, ஏன்னா லோஜியில் அங்கே லோஜியோட அங்கே இருந்து ஃபோன்லையும் கதைக்கல அது நிலைமை. அப்போ லோஜின் அக்கா வந்து எனக்கு ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ஆயிருந்தவ. அப்போ அவாட்ட லைட்டாக ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு சும்மா கதைச்சிட்டு, அக்கா லோஜிக்கு என்ன ரிசல்ட்ஸ் கேட்க அவ ரிசல்ட்ஸை சொன்னா சரி சொல்லிட்டு சிரிப்பு ஒரு சிரிப்பு அடையாளத்தை விட்டு போட்டா வேற விளங்கிட்டு ஏதோ அக்காவுக்கு ஏதோ அரசு தெரியும் வந்துட்டு
அக்காட்ட கேட்ட விஷயம் எனக்கு தெரியாது. பிறகு ஸ்கூலுக்கு வந்து நின்று தான் எனக்கு நான் அக்காட்ட தான் ரிசல்ட்ஸ் கேட்டேன்னு சொன்னா அக்காட்டையான்னு ஒரு ஒரு பயம் வந்துட்டு எனக்கு.
அப்படி இருந்தது. பிறகு அதுக்கு பிறகு நான் A level A level exam எல்லாம் அந்த காலப்பகுதியில் வந்து அப்படியே போய் கொண்டிருந்தேன். நிறைய அதுக்குள்ளேயே வந்து நிறைய பிரச்சனை, லோஜி விட்டையும் இப்படி ஒரு சிக்கல் நடக்குது, ரெண்டு பேருக்கு இடையில ஒரு லைன் ஓடுதுன்னு சொல்லி எல்லாம் நிறைய பிரச்சனை நடந்தது. இப்படி நிறைய விஷயங்கள் எங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கு. ஏ லெவல் படிக்கிற கால பகுதியில வந்து இப்படியான நிறைய விஷயங்கள் எங்களோட வாழ்க்கையில நடந்தது. ஆஹ்
சோகமாகவும் சரி சந்தோஷமாகவும் சரி நிறைய விஷயம் நடந்திருக்கு.
இப்படி நிறைய பிரச்சனை எங்களோட வாழ்க்கையில நடந்தது. ஆஹ் அது அந்த பாடசாலை வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த காதல் விஷயங்களை மட்டும்தான், எங்களோட அன்பை பரிமாறிக்கிற சில விஷயங்களை மட்டும்தான் உங்களோட நாங்க பகிர்ந்து கொள்றோம். ஏன்னா நீங்க சில பேர் கேட்ட கேள்விக்கு பதில் கொடுக்கணுன்றதுக்காகத்தான் ஒரு பகுதியை மட்டும் சொல்லி இருக்கிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயத்துல எல்லாத்தையுமே நீங்க கேட்டீங்கன்னா கட்டாயம் இனி வர போற வீடியோஸ்ல அதுல பற்றி கதைப்போம்.
கண்டிப்பா அதை பற்றி சொல்லுவேன். நீங்க உங்களுக்கு அது கேட்கணும்ன்ற ஒரு ஆர்வம் இருந்தா நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, நாங்க அதுக்கு சொல்லுவோம் பதில்.
அதுக்கு பதில் சொல்லுவோம். பொதுவா வந்து இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து இலங்கையில இள வயது காதல் அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனை போய் கொண்டிருக்கு, தற்கொலைன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் போய் கொண்டிருக்கு. ஆனா நாங்கள் அந்த காலத்துல படிக்க லவ் பண்ணி கொண்டு தெரிஞ்சோம் தான். ஆனா இப்ப நாங்க ஒரு ஒரு சேஃப் ஓ அப்படி ஒரு சேஃபான நிலைமையில இருக்கிறோம்னு சொல்லிக்கிறேன்.
ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறோம் ரெண்டு பேரும்.
சொன்னா எனக்கு காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் கிடைச்சி இப்ப அதுக்குரிய மூன்று வருட கால பயிற்சி எல்லாத்தையும் முடிச்சு எல்லாமே முடிஞ்சுது. இனி ஒரு நான்கு அஞ்சு மாதங்கள்ல வேலை வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்துல இருக்கிறேன். லோஜி வந்து
நான் வந்து அகாடமியில ஃபர்ஸ்ட் இயர் படிச்சு கொண்டிருக்கிறேன்.
அகாடமின்னு சொன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் ஜெஃப்னாண்ட ஒரு பகுதியான ஒரு கற்கைகள் பீடம். அதுல வந்து சங்கீத துறையில லோஜி படிச்சு கொண்டிருக்கு. அப்ப நாங்க வந்து இப்போ ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறோம். அதை நாங்க ரெண்டு பேருமே புரிஞ்சு கொண்டு எங்களோட வாழ்க்கை இப்படித்தான் போக போகுதுன்னு சொல்லி ஒரு சரியான ஒரு நிலைமையில இருக்கிறோம். ஆகவே பொதுவா காதலிக்கிறதுன்றது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயம் தான். ஆனா அதை சரியாக புரிஞ்சு கொண்டு அதை செயல்படுத்தக்கூடிய விதத்துல ரெண்டு பேருமே சரியான ஒரு மனப்பக்குவத்தோட இருந்தா அது பிரச்சனையா முடியாது. ஆகவே இவ்வளவு தான் எங்களை பற்றிய சில அடிப்படையான சில விஷயங்களை உங்களோட நாங்க பகிர்ந்திருக்கிறோம் என்று சொல்லி நம்புற வேண்டாம் உங்களோட அன்புக்காக.
இன்னும் புது புது வீடியோக்களை நீங்க இந்த சேனல்ல பார்க்கலாம். அதோட சேர்த்து இடைக்கிட இதை மாதிரியான சில கருத்து பரிமாற்றங்களான காணொலிகளும் உங்களுக்கு வரும்.
நிச்சயமா எங்களோட சேனல்ல வரும். இதோட சேர்த்து விரைவில் எங்களோட திருமணம் நடக்குது. இப்படியான காணொலிகளும் எங்களுடைய சேனல்ல வரும். இதோட சேர்த்து விரைவில் எங்களோட திருமணம் நடக்கும். அதை நாங்கள் உங்கள்ட்ட கட்டாயம் சொல்லுவோம். இதோட சேர்த்து அதையும் ஒரு காணொலியா கட்டாயம் எங்களோட சேனல்ல நாங்கள் தருவோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுடைய சேனலுக்கு தருவீங்கன்னு சொல்லி நாங்கள் நம்புறோம்.
மறக்காம ceylon jodi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்துல இருக்கிற மணியை மடியுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல உங்க எல்லாருமே நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நாங்கள் விடைபெறுறோம்.